என்னைக்கு நீ வந்து பிற கட்சி குடிகளை இறக்கிட்டு சிறப்பு பெற்று வந்த குடி ஏற்றனியோ அதுக்கு பிறகுதான் உன்னுடைய பலம் என்ன என்று மற்றவர்களுக்கு தெரிந்தது புதிய தமிழகமும் நம்மோடு தோழமையோடு போட்டியிடக்கூடியவர்களும் தவிர மற்றவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றுதான் அவருடைய தோல்வியில் தான் நம்முடைய வெற்றி அடங்கியிருக்கு அவருடைய தோல்வியில் தான் நம்முடைய வெற்றி அடங்கியிருக்கு உண்மையிலேயே பல இளைஞர்கள் தவறான பாதையில் போறீங்க நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும் அதான் அந்த மாநாட்டில சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் இன்னைக்கு போல இந்த மாநாடு இன்னைக்கு வந்து இது ஏழாவது மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி நம்முடைய துவக்க மாநாடு ராமநாதபுரத்தில் நடைபெற்றது அந்த மாநாடு நடத்துவதற்கு நாங்கள் எவ்வளவு சிரமப்பட்டு அந்த மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு ஆளானார்கள் இது போல ஒவ்வொரு போராட்டம் ஒவ்வொரு மாநாடு ஒவ்வொரு கூட்டத்தையும் நாங்கள் வந்து போர் புரிந்ததை போல ஒரு கிராமத்துக்கு நாம் வந்து உள்ள போயிட்டு வெளியே வருகின்றவரையிலும் அது நிம்மதியாக வெளியே வர முடியுமா என்ற கேள்விதான் இருந்தது அதையெல்லாம் பல பேர் பல இளைஞர்கள் இன்னும் நம்முடைய கட்சியினுடைய வரலாற்றை புரிந்து கொள்ளவே இல்லை டாக்டர் கிருஷ்ணசாமி நேரா வந்து இந்த மேடையில் இப்படி உட்கார்ல உங்களுடைய அப்பா அம்மார்கள் தாத்தா அம்மார்களை கேட்டு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு முன்பு திருநெல்வேலி மாவட்டம் எப்படி இருந்தது தூத்துக்குடி எப்படி இருந்தது ராமநாதபுரம் எப்படி இருந்தது இது தெந்தவிரத்தில் இருக்கக்கூடிய பத்து பதினைந்துக்கு மேற்பட்ட மாவட்டங்களிலே நம்முடைய தாய்மார்கள் நம்முடைய சகோதரர்கள் பெரியோர்கள் சாதாரணமான ஒரு மனிதர்களாக கூட மதிக்கப்பட்டார்கள் நினைப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ராமநாதவட்டம் முதுகுலத்தூர் கடலாடி பகுதியில் மிகப் பெரிய கலவரம் நடந்தன இதாகி இம்மானுவேல் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் அந்த நேரத்தில் நடந்த கலவரங்களில் ஏறக்குரிய இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஒன்றல்ல இரண்டு அல்ல ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் தேனி இதுபோல தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களை தொடர்ந்து ஏற்பட்ட கலவரங்களில் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்களிலே இருந்து நம்முடைய மக்கள் உயிர் பாதுகாப்பிற்காக வெளியேற ஏற்பட்டது பல பேர் சொந்த வீடுகளை விட்டு வெளியேறினார்கள் சொந்த நிலங்களை விட்டு வெளியேறினார்கள் ஆடு மாடுகளை பிடித்துக்கொண்டு அது ஒன்றாவது இருக்கட்டும் என்று பிடித்துக்கொண்டு வெளியேறினார்கள் தமிழ்நாட்டில் அன்னைக்கும் தேசிய கட்சிகள் இருந்தது அன்னைக்கும் திராவிட கட்சிகள் இருந்தன ஒரு கட்சி இந்த சமுதாயத்துக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை என்பதை நீங்கள் மருந்து விடக்கூடாது பேப்பர்ல எடுத்து பார் எந்த ஒரு அரசியல் கட்சியாவது அவ்வளவு மிக கலவரம் இருந்தது யாராவது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தார்களா என்று எடுத்துப்பார் ஒரு உண்ணாவிரதம் இருந்தார்களா என்று எடுத்துப்பார் இல்லை இல்லவே இல்லை அதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒருங்கணி தஞ்சை மாவட்டம் கீழ நம்முடைய சமுதாய தேவேந்தோடு சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் விவசாய தொழிலாளர்கள் அரைப்படி நெல் ஒருபடி படி கூட அரைப்படி நெல் உயர்வு கேட்டதற்காக அவருடைய பகுதியில் விவசாய தொழிலுடைய கொடியேற்றியதற்காக நாற்பத்தி மூன்று பேர் ஒரு பேர் ஒருத்தர் இரண்டு பேர் இல்ல நாற்பத்தி மூன்று பேரை முதியோர்கள் பெண்கள் குழந்தைகள் ஒன்றாக எல்லாத்தையும் ஒரே குடிசையில போட்டு தீ வைத்துக் கொளுத்தி கொன்றார்கள் யாரும் ஒருத்தர் கூட தப்பிக்கல தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி அதை கண்டித்து நினைக்கிறீங்களா யாராவது ஒரு கண்டன கூர்வம் நடத்தினார்கள் என்று நினைக்கிறீர்களா நினைக்கவில்லை நடக்கவே இல்லை சகோதரர்களே அதுக்கு பிறகு எத்தனையோ சம்பவங்கள் அன்னைக்கு யார் ஆட்சி இருந்தாங்க இதே திமுக தான் ஆட்சி இருந்தா அண்ணாதுரை தான் ஆட்சி இருந்தார் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அருகாமல் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் ஊஞ்சனை என்ற கிராமத்தில் இந்த கோயிலுக்குள்ள குதிரையை தூக்கிட்டு போறது சம்பந்தமா நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுப்படி ஒரு சமுதாயம் முன்னாடி கொண்டாங்க முதல் நாள் கொண்டாடுறாங்க ஒரு வாரம் கழிச்சு இவங்க கொண்டாடுறாங்க அவங்க சிறப்பாக கொண்டாடுறாங்க இவங்க அதுக்கு பிறகு போற போது இவங்க அடுத்த நாள் தயாராகிற போது ஏழு பேரை பட்டப்பகலை படுகொலை செய்யப்பட்டார் யாரும் கண்டிக்கவில்லை எந்த அரசியல் கட்சியும் கண்டிக்கவில்லை அன்னைக்கு கட்டி தட்டி கேட்கறதுக்கு நம்முடைய சமுதாயத்திலே சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் ஆனால் அவர்கள் வேறு வேறு அரசியல் கட்சியினுடைய அடிமைகளாக இருந்தார்கள் இன்று போலதான் அன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இன்றைய தென்காசி மாவட்டம் அன்றைய திருநெல்வேலி மாவட்டம் புரியுடியில் ஐயாபுரம் என்ற கிராமத்தில் அதே போல ஐந்து பேர் தீயிட்டு கொடுத்தப்பட்டார்கள் இதே தென்காசி மாவட்டம் அங்கே மீனாட்சிபுரம் என்ற பகுதியில் ஒரு கோவிந்தன் என்ற ஓட்டுநர் இன்னொரு சமுதாயத்தினுடைய பெண்ணோடு காதல் கொண்டு ரெண்டு பேரும் போயிடுறான் அவர்கள் ஊருக்கு திரும்பவில்லை திரும்ப முடியவில்லை அவர் வந்து

சாதியை சொல் என்று வேண்டும் அந்த ஆசையை உங்களை எழுப்பி கேட்பான் நீ எஸ்சி தான் என்று சொல்லுவான் எவ்வளவு பேர் தலை குறிந்து என்று சொல்வதற்கு நீங்கள் எழுந்திருப்பதற்கு எவ்வளவு அவமானப்பட்டிருப்பீர்கள் தெரியும் அன்னைக்கு இருந்த ஒரே தீர்வு நாங்கள் மதம் மாறி செல்வது என்றுதான் அன்னைக்கு நம்முடைய மக்களுக்கு தெரிந்த ஒரே தீர்வு இருந்தார் இதே போன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கொடியங்குளம் சம்பவத்துக்கு பிறகு நான் நேரடியாக கோயம்புத்தூரில் இருந்து கோயம் கொடியங்குளம் சென்றேன் இரவு பத்து மணிக்கு தகவல் கிடைக்கிறது இரவோடு இரவாக கார் நானே காலை பதினோரு மணிக்கு கோவில் வந்து குடித்து விட்டு பன்னெண்டு மணி அளவில் ஒடையங்குளம் சென்றோம் பிறகு அவற்றை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து முதல் முறையாக தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு பொது நல வழக்கு நம்முடைய மக்களுக்காக போடப்பட்டது நம்முடைய புதிய முப்பத்தி ஒன்றாம் தேதி சம்பவம் நடந்தது செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி குடியங்குளம் மக்களுக்கு குடிநீர் கொடுக்கணும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுக்கணும் பாதுகாப்பு என்று சொன்னால் அங்கே இருந்த கிணத்துல கூட பெட்ரோல் கலந்தாங்க நாயை கூட சுட்டுக் கொண்டாங்க அரிசி மூட்டை வெட்டினாங்க பண் பாத்திரங்கள் சாப்பிடக்கூடிய பாத்திரத்தை கூட அழிச்சு போட்டாங்க அந்த செப்டம்பர் ஆறாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு முதல்வர் அந்த நாம் தொடுத்த வழக்கு அந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இந்த மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுங்கள் மற்றும் உணவு பொருள் வழங்குகிற ஆர்டர் அந்த ஆர்டரை வாங்கிட்டு வர்ற போது கோவில்பட்டியில ஒருத்தருடைய தலைமையில ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட கிராமங்கள் இரண்டாயிரம் பேர் எல்லோரும் மதம் மாறுவதற்கு விண்ணப்பம் தயாராகி சொன்னாங்க அப்பதான் அதுக்கு பிறகுதான் மதம் மாறுங்கிறாங்க இது எப்படி தீர்வாக இருக்க முடியும் யார் வேண்டும் என்றாலும் இயேசு வைக்க விடலாம் அல்லாவை தொடரலாம் சிவனை தொடரலாம் முருகனை தொடரலாம் அது அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை ஆனால் சமூகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்காக ஒன்றிலிருந்து ஒரு மாறுவது எப்படி வந்து அதுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியும் நான் அதை பார்த்த உடனே அப்ப கூட அதிகமா ட்ரெஸ் எல்லாம் கூட கொண்டு கோயம்புத்தூர் அப்படியே தங்கிட்டேன் மீண்டும் ஒரு மூணு ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்லிட்டு இங்கே அங்க கடையில் எடுத்து சொல்லிட்டு அப்படியே தங்கி அதுக்கு பிறகுதான் கிராமந்தோறும் போனேன் போய் என்ன சொன்ன நீ வந்து உன்னுடைய அடையாள சமுதாயம் இன்று வேண்டும் என்றால் ஏழைகளாக கூலி விவசாயிகளாக இருக்கலாம் ஆனால் கன்னியாகுமரியிலிருந்து திருச்செங்கோடு வரையிலும் இருந்த நிலவரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்கள் இந்த தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பதினைஞ்சு இருபது தலைமுறையிலே இந்த மக்களுடைய நிலங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு விட்டது சொந்த நிலங்களிலே குதிரை கீழே தள்ளியதோடு மீண்டும் தள்ளியதோடு மீண்டும் மிதித்து நிலங்களை எல்லாம் பறித்ததோடு உங்களுடைய அடையாளத்தையும் அழித்து விட்டார்கள் நல்லா அமைச்சர் தேவேந்திர வேளாண் என்ற அடையாளத்தையும் அடித்து விட்டார்கள் உங்களுடைய பலன் தெரியாமல் மற்ற அரசியல் கட்சிகளுடைய ஓட்டு போடக்கூடியவராக இருக்கிறீர்கள் அதனால கிராமந்தோறும் அதுக்கு பிறகுதான் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் விளாத்தி குளம் கோத விருதுநகர் என்ற பகுதிகளுக்கு எல்லாம் சென்று முதல்ல எல்லா கட்சி கட்சிக்குடியையும் இறக்கு ஏற்றுன்னு பச்சக்கூடிய இதெல்லாம் அங்கதான் எல்லா விஷயம் இந்த ஒரு புள்ளியில் தான் எல்லாமே இருக்கு அமைச்சர் என்னைக்கு வந்து பிற கட்சி இறக்கிட்டு சேஃப்பு பச்ச வரணக்கூடிய ஏற்றனையோ அதுக்கு பிறகுதான் உன்னுடைய பலம் என்ன என்பது மற்றவர்களுக்கு தெரிந்தது அதுதான் அடித்தால் திருப்பி அடிப்பார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரிஞ்சது எந்த சட்டமன்ற உறுப்பினரும் எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் தேவேந்திர மக்கள் வாழக்கூடிய ஒரு கிராமத்துக்கு கூட செல்ல முடியல பல லட்சம் ரூபாயோடு எப்படியாவது கொடியங்குளம் மக்களை திருப்திப்படுத்த முடியாதா என்ற நோக்கத்தோடு இரண்டு மூன்று அமைச்சர்கள் பெட்டி பன்னெண்டு லட்சக்கணக்கான ரூபாய் எடுத்துக்கொண்டு கொடியங்குளம் போனார்கள் அந்த கொடியங்குளம் மக்கள் உள்ளே விடல அதே போல அன்றைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா இந்த மக்களுக்கு ஏதோ தவறு நடந்து விட்டது அவர்களை எப்படியாவது சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தெய்வ செயல்புரத்தில் சுற்றுப் பிரயாணம் மேற்கொண்டார் அன்புள்ள தாய்மார்களை இளைஞனை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் அந்த பதினஞ்சு கிராமத்தில் இருந்து ஒரு தாய்மாரும் கூட ஒரு முதலமைச்சர் வந்திருக்கிறார் என்று எட்டி பார்க்கலாம் வரலாறு இதையெல்லாம் நான் இப்படி எல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒருத்தர் வந்தார் இதில் அறிக்கை கொடுத்தார் கிராமத்துக்கு போனாங்க தாய்மார்கள் சொன்னாங்க ஐயா நீங்க எதுவும் அறிக்கை கூட கூடாது நாங்க பார்த்து நாங்க அவங்களை எப்படி அனுப்பணுமா அனுப்பி வச்சா அதனால நல்லதையும் கெட்டதையும் நம்முடைய தாய்மார்கள் மனிதனும் நண்பர்களும் தெரிந்து கொண்டால் நமக்கு விடிவு காலம் வரும் எனவே புதிய தமிழகம் கட்சி சும்மா கட்சி சாதாரணமா ஒரு கொடியை அரசு கட்சியை துவங்கி இப்படி வந்துடல பல விதமான கஷ்டங்களையும் தொல்லைகளையும் துன்பங்களையும் தாங்கித்தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் எல்லா கொடிகளையும் இறக்கி விட்டு புதிய செவப்புபட்ச கொடியின் கீழ் ஒன்றுபட்ட காரணத்தினால்தான் இந்த சமுதாயத்துக்கு ஒரு பலம் வந்தது என்ன வந்தது பலம் வந்தது அதே பலத்தோடு தான் தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டோம் நான் ஒரே ஒரு லட்சம் ரூபாய் மட்டும் தான் செலவழித்தேன் எவ்வளவு ஒரே ஒரு லட்சம் மீது அத்தனையும் செலவழித்ததும் தேர்தலை நடத்தியதும் எதுவுமே தெரியாதிருந்த இருந்த குடியுரிமை மக்கள் அதாவது ஓட்டப்படாத மக்கள் தான் அவர் தேர்தலை நடத்தி வெற்றி பெற வைத்தார் அதே வேகத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டோம் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வாக்கள் அன்னைக்கு வந்து அத்தனை கிராமங்களிலும் ஆயிரம் ஓட்டுனா தொள்ளாயிரத்தி எண்பது ஓட்டு இருபது ஓட்டு சும்மா சாதாரணமா அது ஒப்புக்காக வச்சுட்டு பூர்த்தி பண்ணுவோம் அப்படித்தான் எல்லா கிராமங்களும் இருந்தது அந்த ஒற்றுமையின் காரணமாகத்தான் எல்லா அரசியல் கட்சிகளும் நம்மை கண்டு பயந்தார்கள் இந்த சமுதாயத்துக்கு ஒரு மதிப்பு மரியாதை வந்தது அந்த ஒற்றுமையின் இன்னைக்கு ஏன் மீண்டும் பல சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்மிடத்திலே ஒற்றுமை இல்லாமல் போவதுதான் நீங்க ஒற்றுமை இல்லாமல் போய் என்ன சாதிக்க முடியும் நாலு பேர் அஞ்சு பேர் போனா பத்து பேர் போனா சரி உங்களை பெரிய தேவேந்திர சமுதாயத்தினுடைய தளபதி வந்துட்டார் மனசார மனுச்சா உங்களுக்கு பணம் கொடுக்க போறான் ஏ அந்த பையன் வந்துக்கிறான் ஒன்னும் காட்டிக்காத அவனுக்கு ஒரு பத்தாயிரத்தை கொடுத்து இருபதாயிரம் கொடுத்து முப்பதாயிரம் கொடுத்து அப்படித்தான் கொடுத்துடும் அவ்வளவுதான் அதுக்கு மேலே உள்ளூர் உங்களை மதித்தெல்லாம் செய்யறது இந்த மரியாதை உங்களுக்கு வேணுமா இந்த அவமரியாதை உங்களுக்கு வேணுமா இதற்காக பிரிந்து நீங்கள் ஆளுக்கு ஒரு இயக்கம் வைக்கிறீர்கள் இதற்காக இந்த இயக்கங்கள் எல்லாம் என்ன செய்வதற்காக என்ன சொல்றேன் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் எல்லாம் எல்லாரும் ஒற்றுமையா ஒரே புள்ளியில இருந்தா இருபத்தி ஆறுல ஏறக்கூடிய இருபது மாவட்டங்களில் நாம் தான் ஆதிக்கம் போகிறோம் நாம் தான் தீர்மானிக்கூடிய சக்தியாக தொண்ணூத்தி ஆறுல அப்படித்தான் நடந்தது நாங்க தொண்ணூத்தி ஆறுல வெறும் ஆறு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் போட்டியிட்டு மீறி எல்லா தொகுதிகளிலும் அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவை தோற்கடியுங்கள் என்று சொன்னோம் மக்கள் அந்த கட்சி அங்க மட்டும் இல்ல தமிழ்நாடு தோற்கடித்தார் எப்பொழுதும் தொண்ணூத்தி ஆறுல என்ன நிலைமை இருந்ததோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல நிலைமை வந்திருக்குது புதிய தமிழகமும் நம்மோடு தோழமையோடு போட்டியிடக்கூடியவர்களும் தவிர மற்றவர்கள் ஆட்சியாளர்களை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் நம்முடைய என்பது அவருடைய தோல்வியில் தான் நம்முடைய வெற்றி அடங்கியிருக்கு அவருடைய தோல்வியில் தான் நம்முடைய வெற்றி அடங்கியிருக்கிறது